பத்தும் பத்தும் இருபது என்று பருத்தி பூ சொல்லுச்சாம். இருபதும் பத்தும் முப்பது என்று இலவம் பூ சொல்லுச்சாம். முப்பதும் பத்தும் நாற்பது என்று முல்லை பூ சொல்லுச்சாம். நாற்பதும் பத்தும் ஐம்பது என்று நாவல் பூ சொல்லுச்சாம். ஐம்பதும் பத்தும் அறுபது என்று அனிச்சம்பூ சொல்லுச்சாம். அறுபதும் பத்தும் எழுபது என்று அல்லிப்பூ சொல்லுச்சாம். எழுபதும் பத்தும் எண்பது என்று எருக்கம் பூ சொல்லுச்சாம். எண்பதும் பத்தும் தொண்ணூறு என்று எள்ளு பூ சொல்லுச்சாம். தொண்ணூறும் பத்தும் நூறு என்று தும்பை பூ சொல்லுச்சாம். தும்பை பூ சொல்லுச்சாம்.
பத்து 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 இருபது இருபது இருபதும் பத்தும் முப்பது முப்பது முப்பதும் பத்தும் நாற்பது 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 பத்து ஐம்பது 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 பத்தும் அறுபது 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 பத்தும் எழுபது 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 பத்தும் எண்பது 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 பத்தும் தொண்ணூறு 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 பத்தும் நூறு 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 நூறு.
பத்து பத்தும் இருபது, இருபது பத்தும் முப்பது, முப்பது பத்து நாற்பது, நாற்பது பத்து ஐம்பது, ஐம்பது பத்து அறுபது, அறுபது பத்து எழுபது, எழுபது பத்தும் எண்பது. பத்து பத்தும் பத்தும் இருபது, இருபது பத்தும் முப்பது, முப்பது பத்தும் நாற்பது, நாற்பது பத்தும் ஐம்பது, ஐம்பது பத்தும் அறுபது, அறுபது பத்தும் எழுபது, எழுபது பத்தும் எண்பது, எண்பது பத்தும் தொண்ணூறு, தொண்ணூறு பத்தும் நூறு. பத்து பத்தும் பத்தும் இருபது, இருபது பத்தும் முப்பது, முப்பது பத்து பத்தும் நாற்பது, நாற்பது நாற்பது பத்தும் ஐம்பது, ஐம்பது பத்தும் அறுபது, அறுபது பத்தும் எழுபது, எழுபது பத்தும் எண்பது, எண்பது பத்தும் தொண்ணூறு, தொண்ணூறு பத்தும் நூறு. பத்து இருபது, இருபது முப்பது, முப்பது நாற்பது, நாற்பது ஐம்பது, ஐம்பது அறுபது, அறுபது எழுபது, எழுபது எண்பது, எண்பது தொண்ணூறு, தொண்ணூறு நூறு, நூறு.
எலிக்கு வால் வரைய தயாரா? எலியின் வால் ஒன்றின் மீது ஒன்று தொடக்கூடாது. தொடாமல் எவ்வளவு நீளமாக எ- எண்களை இணைத்து வரைகிறீங்கன்னு பார்க்கலாமா? எலியின் வால் தொட்டு கொண்டாலோ அல்லது எண்களை தாவி சென்றாலோ நீங்கள் வெளியேறிவிட வேண்டும். சரியா?
இருபது ஒன்று இருபத்தி ஒன்று. இருபது இரண்டு இருபத்தி இரண்டு. இருபது மூன்று இருபத்தி மூன்று. இருபது நான்கு இருபத்தி நான்கு. இருபது ஐந்து இருபத்தி ஐந்து. இருபது ஆறு இருபத்தி ஆறு. இருபது ஏழு இருபத்தி ஏழு. இருபது எட்டு இருபத்தி எட்டு. இருபது ஒன்பது இருபத்தி ஒன்பது. இருபது பத்து முப்பது.
எண்களை வரிசையாக சொல்லுங்க.
இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, முப்பது.
முப்பதும் ஒன்றும்,
முப்பத்தி ஒன்று,
முப்பதும் இரண்டும்,
முப்பத்தி இரண்டு,
முப்பதும் மூன்றும்,
முப்பத்தி மூன்று,
முப்பதும் நான்கும்,
முப்பத்தி நான்கு,
முப்பதும் ஐந்தும்,
முப்பத்தி ஐந்து,
முப்பதும் ஆறும்,
முப்பத்தி ஆறு,
முப்பதும் ஏழும்,
முப்பத்தி ஏழு,
முப்பதும் எட்டும்,
முப்பத்தி எட்டு,
முப்பதும் ஒம்போதும்,
முப்பத்தி ஒன்பது.
முப்பதும் பத்தும்
முப்பது பத்து நாற்பது.
முப்பதும் பத்தும்.
நாற்பது.
இதே போல்தான் ஒவ்வொரு எண்ணாக நாம் இணைத்து எண்களை உருவாக்க வேண்டும். ஒற்றையா இரட்டையா விளையாடலாமா? உங்களுக்கு நிறைய கற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் உங்கள் கையால் ஒரு கைப்பிடி கற்களை எடுத்து உன் எதிரே உட்கார்ந்திருப்பவரிடம் ஒற்றையா இரட்டையா என்று கேட்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய கற்களை இரண்டு இரண்டாக பலகையில் அடுக்க வேண்டும். உங்கள் பலகையில் ஒரு கல் தனியாக இருந்தால் அது ஒற்றை எண். எல்லா கற்களும் இரண்டு இரண்டாக இருந்தால் அது இரட்டை எண். எல்லா கற்களும் இரண்டு இரண்டாக இருந்தால் அது
இரட்டை எண்.
மீதம் ஒரு கல் இருந்தால் அது ஒற்றை எண்.
ஒற்றை எண்.
அந்த எண்ணிக்கையை நீங்கள் மீண்டும் எண்ணி ஒற்றை எண்ணாக இருந்தால் ஒற்றை எண் கட்டத்திலும் இரட்டை எண்ணாக இருந்தால் இரட்டை எண் கட்டத்திலும் எழுத வேண்டும். எழுதலாமா? ஆ, தொடங்குங்க. ஒற்றையா இரட்டையா விளையாண்டீங்களா? நீங்கள் விளையாண்ட விளையாட்டுல உங்களுக்கு என்ன எண்கள் வந்ததோ அது ஒற்றையா இரட்டையா என்று கண்டுபிடித்து நீங்கள் கரும்பலகையில் எழுதினீர்கள்.
நீங்கள் பார்த்த உடனே இது ஒற்றை எண், இது இரட்டை எண் என்பதை நாம எளிமையாக கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பாருங்க, நீங்க கண்டுபிடித்த ஒற்றை எண்ல ஒன்றுகள்ல இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன சொல்லுங்க பார்க்கும்.
ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது.
ஒன்றுகள் இடத்தில் இந்த ஐந்து எண்களில் ஏதாவது ஒரு எண் வந்தால் அந்த எண் கண்டிப்பாக ஒற்றை எண் தான். எவ்வளவு பெரிய எண்ணாக இருந்தாலும் ஒன்றுகள் இடத்துல இந்த எண் இருந்ததுன்னா அது ஒற்றை எண். ஒன்றுகள் இடத்தில் வந்துள்ள எண்கள் என்னென்ன?
பூஜ்ஜியம், இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு.
இந்த எண்கள் ஒன்றுகள் இடத்தில் வந்தால் அவை இரட்டை எண்கள். இப்ப சொல்லுங்க, எல்லாருமா சொல்லுங்க, ஒற்றை எண்கள் என்றால் எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? ஒன்றுகள் இடத்தில் என்ன வர வேண்டும்?
ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது.
இரட்டை எண் என்றால் எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? ஒன்றுகள் இடத்தில் என்ன எண் வர வேண்டும்?
பூஜ்ஜியம், இரண்டு, நான்கு, ஆறு, ஏழு,
இப்ப எளிமையாக ஒற்றை எண் இரட்டை எண்ணை கண்டுபிடிப்பீங்களா?
எட்டு.
எவ்வளவு பெரிய எண்ணாக இருந்தாலும் ஒன்றுகள் இடத்தில் இந்த எண்கள் வந்தால் எளிமையாக அது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா என்று நாம் கண்டுபிடிக்கலாம். புரிந்ததா எல்லாருக்கும்? எனக்கு ஆப்பிள் பிடிக்கும். ஆப்பிள் பிடிப்பவர்கள் வட்டத்தில் நிற்கவும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? ஆப்பிள் பழம் பிடிக்கும். முதலில் நிற்பவர் யார்? நான்காவது இடத்தில் நிற்பவர் யார்? எட்டாவது இடத்தில் நிற்பவர் யார்? முதல் இடத்தில் நிற்பவர் யார்? இரண்டாவது இடத்தில், மூன்றாவது இடத்தில், நான்காவது இடத்தில், ஐந்தாவது இடத்தில், ஆறாவது இடத்தில், ஏழாவது இடத்தில், எட்டாவது இடத்தில், ஒன்பதாவது இடத்தில். இசை அமுதன் நிற்கும் இடம் எந்த இடம்? எந்த இடம்? யாதினி நிற்கும் இடம் எத்தனாவது இடம்? எந்த இடம்? ஹரிஷ் நிற்கும் இடம் எந்த இடம்?
ஹரிஷ் நிற்கும் இடம்? ஷர்மிதா நிற்கும் இடம்? கிரிக்கெட் விளையாட பிடிக்கும். கிரிக்கெட் பிடித்தவர்களில் முதலிடத்தில் நிற்பவர் யார்? இரண்டாவது இடத்தில் நிற்பவர் யார்? மூன்றாவது இடத்தில் நிற்பவர் யார்? நான்காவது இடத்தில் நிற்பவர் யார்? ஐந்தாவது இடத்தில் நிற்பவர் யார்? ஆறாவது இடத்தில் நிற்பவர் யார்? ஏழாவது இடத்தில் நிற்பவர்? எட்டாவது இடத்தில் நிற்பவர்? ஒன்பதாவது இடத்தில் நிற்பவர்? புவனேஸ்வரி எந்த இடத்தில் நிற்கிறார்? ஹரீஷ் எந்த இடத்தில் நிற்கிறார்? மூகாம்பிகன் எந்த இடத்தில் நிற்கிறார்? தமிழிசை எந்த இடத்தில் நிற்கிறார்? தர்பூசணி பிடிக்கும் என்பவர்கள் எழுந்து நிற்கவும். முதலிடத்தில் நிற்பது யார்? இரண்டாவது இடத்தில் நிற்பது யார்? மூன்றாவது இடத்தில் நிற்பவர்? நான்காவது இடத்தில் நிற்பவர்? ஐந்தாவது இடத்தில் நிற்பவர்? ஆறாவது இடத்தில் நிற்பவர்? ஏழாவது இடத்தில் நிற்பவர்? எட்டாவது இடத்தில் நிற்பவர்? ஒன்பதாவது இடத்தில் நிற்பவர்? ஐந்தாவது இடத்தில் நிற்பவர் யார்? மூன்றாவது இடத்தில் நிற்பது யார்? ஷர்மிதா எந்த இடத்தில் நிற்கிறாள்? ரோஹிணி எந்த இடத்தில் நிற்கிறார்? திவ்ய சாஷா எத்தனாவது இடத்தில் நிற்கிறார்? கிருத்திக் அபிமன்யு எத்தனாவது இடத்தில் நிற்கிறார்? இப்போ தரவரிசை எண்கள் தெரிகிறதா? நீங்கள் எந்த வகுப்பு படிக்கிறீர்கள்? ஒன்றாவது படிப்பவர்கள்லாம் கை தூக்குங்க. இரண்டாவது படிக்கிறவங்களாம் கை தூக்குங்க. மூன்றாவது எந்த பக்கம் உள்ளது? மூன்றாவது வகுப்பு எந்த பக்கம் உள்ளது? நான்காவது வகுப்பு எந்த பக்கம் உள்ளது? இந்த மாதிரி ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது சொல்லக்கூடிய எண்களுக்கு பெயர் தரவரிசை எண்கள். என்ன வரிசை?